இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்னுடைய பெரிய தம்பிக்கு நிச்சயதார்த்தம். அதனால நாங்கள் எல்லாரும் பொண்ணு வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
ஆ பஸ்ல ஏத்துக்கிறாங்க இன்னொரு பஸ். ஆ
கல்யாண பொண்ணு இந்த பாப்பா தான் மேக்கப் பண்ணியிருக்காங்க. மேக்கப் பண்ணி முடிச்ச உடனே நாங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு பொண்ணு கூட்டின்னு வந்துட்டோம்.
ஐயா அப்படியே ஒரு நிமிஷம் இங்க பாருங்களேன். ஐயா பெரியவர் இங்க பாருங்க. பெரியவரே. ஆ ஓகே.
வருஷத்தட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பொண்ணு மாப்பிள்ளையும் மாலை மாற்றின்னு இருக்காங்க. மாலை மாற்றிட்டு மோதிரங்கள்லாம் மாற்றிக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சாச்சு. ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கணும். எங்கள் தம்பி அவங்க கூடவும் ஃபோட்டோ பிடிச்சாச்சு. உடனே சாப்பாடு டைம் ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பாட்டில் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. லாஸ்ட்டாக நான் எங்கள் தம்பி அவங்க கூட சேர்ந்து கல்யாண பையன் எல்லாருமே கலந்து டான்ஸ் ஆடின்னு இருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. வில்லேஜில் இப்படி தான் நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.